வணக்கம் விவர்ஸ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரத சப்தமி. ரத சப்தமி அப்படின்னா ரதம் என்றால் தேர்ன்னு சொல்லுவாங்க. இந்த சப்தமியில் நம்மளுடைய சூரிய பகவான் 7 குதிரைகளோட இன்றைக்கு மக்களை காணுவதற்காக வலம் வருவாராம். இந்த வலம் வரும்போது நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று நம்மளை வந்து புண்ணியத்தை அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். அதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எருக்க இலைன்னு சொல்லுவாங்க. நம்ம கூட விநாயகருக்கு நம்ம வந்து அதை மாலையாக கூட போடுவோம். அந்த எருக்க இலைகள் எங்கேயாவது கிடைத்ததுனால் அந்த எருக்க இலைகளை பறிக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் நீர் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த எருக்க இலைகளை வந்து அந்த இதில் போட்டு அதை சுத்தம் செய்து நம்ம எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து ஆண்களாக இருந்தால் வந்து அட்சதை அது மேலே வச்சு தலைக்கு குளிக்கலாம். பெண்களாக இருந்தால் மஞ்சள் அது மேலே வச்சு நம்ம தலைக்கு குளித்தோன்னா நம்மளுடைய 7 ஜென்மத்து பாவங்களும் அகண்டு விடுறதா பெரியவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நான் எங்கள் வீட்லேயும் நாங்கள் வந்து எங்கள் பாட்டி, எங்கள் மாமியார், அவங்களுடைய கொள்ளு பாட்டி எல்லாருமே செய்கிறத நான் அவங்க வந்து பார்த்துருக்கேன். அதனால் இதே மாதிரி நம்மளும் செய்யலாம். சப்போஸ் வந்து இப்போ டவுனில் இருக்கோம், நம்ம சிட்டியில் இருக்கோம், நம்மளுக்கு அது கிடைக்கல அப்படின்னு சொன்னாக்க நம்ம என்ன செய்யலான்னா, நம்ம குளிச்சுட்டு பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அரிசி மாவு, அந்த அரிசி மாவுகளை எறும்பு புத்து இருக்கிற இடமாகவும் இல்லை எறும்பு சாப்பிடக்கூடிய இடங்களாகவும் இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம விதைச்சி விடலாம். விதைச்சி விட்டோம்னா அதில் வந்து 1000 எறும்புகள் சாப்பிட்டா 1000 பேருக்கு நம்ம வந்து அன்னதானம் செஞ்சதாக அர்த்தம். இது மாதிரியும் நம்ம அதை ட்ரை பண்ணலாம், செய்யலாம். அதே சமயம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சூரிய பகவான் அவர் வந்து ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம படித்தோன்னா நம்மளுக்கு நிறைய நன்மைகளை சூரிய பகவான் அள்ளி தருவார். அதே மாதிரி நம்மளுடைய சூரிய பகவானுக்குரிய ஒரு மூல மந்திரம் இருக்குது. அதை 3 முறை நம்ம வந்து சொல்லி நம்ம சூரியனை வழிபாடு செய்யலாம். ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமக. ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமக. ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமக. இந்த ஸ்லோகத்தை மூல மந்திரத்தை சொல்லி நம்ம இன்றைக்கு நம்ம சூரியனை வழிபடலாம். அதே மாதிரி நம்ம வந்து இந்த பீஷ்மர் அப்படின்னு மகாபாரத போரில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த பீஷ்மருக்கு வந்து அர்ஜுனன் அந்த போர் முடியும் போது வீழ்த்திடுவார் பீஷ்மரை. அதை வீழ்த்தினவரை முள் படுக்கையை ஏற்படுத்தி அதில் வந்து பீஷ்மரை படுக்க வச்சுருப்பார். அப்போ வந்து பீஷ்மருக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், உன்னுடைய உயிர் பிரியும் நேரத்தை நீயே முடிவு செய்து கொள் அப்படின்னு சொல்லிடுவார். அதனால் பீஷ்மர் என்ன பண்ணுவார்னா ரொம்ப சிரமப்பட்டு 58 நாட்கள் அந்த முள்ளு படுக்கையிலேயே இருப்பார். அதற்கு பிறகு வந்து அந்த அர்ஜுனன் என்ன செய்வார்னா, அவருக்கு தண்ணீர் தேவைப்படும் போதெல்லாம் அவருடைய இதால் கீழே குத்தி அந்த தண்ணீரை வந்து அவருக்கு வர வைப்பார். இந்த ரத சப்தமி இந்த நாளான இன்று தான் அந்த பீஷ்மருக்கு நம்மளுடைய வியாசர் வந்து என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானுக்காக எருக்க இலைகளை கொண்டு வந்து அவருக்கு அப்படியே அலங்கரிப்பார். அலங்கரித்து வழிபடுவார் நம்மளுடைய சூரிய பகவானை. அந்த மாரி சமயத்தில் நம்மளுடைய பீஷ்மரும் அந்த மாதிரி அந்த சிவ அதாவது பீஷ்மர் எப்படி செஞ்சாரோ அதே மாதிரி நம்மளுடைய அர்ஜுனன் என்ன நம்மளுக்கு இது கொடுத்துருக்காரு, நீ எப்போ உயிர் பிரியுமோ அந்த நாளை நீயே சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த நேரம் நம்மளுக்கு வந்துட்டதா நினச்சி அவர் என்ன பண்ணுவாருன்னா, நம்மளோட விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை தியானம் பண்ணி முக்தி பெறுவார். அதனால் அவர் மேலே வந்து அந்த இலைகள், அதாவது இந்த எருக்க இலைகளால் அவர் மேனியை மூடப்படும். அந்த மாதிரியான ஒரு விஷயமும் இதில் இருக்குது. அதே மாதிரி கண்ணன், நம்மளுடைய அழகிய கண்ணன் இருக்கார் இல்லையா, அவதாரம் கிருஷ்ண அவதாரத்தில் பிறந்த நம்மளுடைய கண்ணன் வந்து நம்மளுடைய இந்த கீதாச்சாரத்தை உரைக்க அர்ஜுனன் கேட்டது, கண்ணன் உரைக்க அர்ஜுனன் கேட்டது கீதை. அதே மாதிரி நம்மளுடைய பீஷ்மர் உரைக்க கண்ணன் கேட்டது சகஸ்ரநாமம். சகஸ்ரநாமத்தை பீஷ்மர் வந்து நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா கிட்ட உரைச்சி அதை வந்து அவர் கேட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளுடைய இந்த பீஷ்மருடைய முக்தி வந்து கிடச்சிது. அதே மாதிரி நம்மளும் வந்து உலகத்தில் நம்ம என்னென்ன தவறுகள் என்னென்ன பாவங்கள் நமக்கு இருந்ததோ அது எல்லாத்தையும் வந்து இன்றைய தினத்தில் நம்ம போக்கிக்கலாம். அதே மாதிரி சக்கரை பொங்கல் பண்ணி நைவேத்தியம் பண்ணி நம்ம வந்து சூரிய பகவானை இன்றைக்கி வழிபடலாம். பொங்கல் அன்னைக்கும் நம்ம வழிபடுறோம், அதை விட இன்றைக்கி ரொம்ப சிறப்பான நாள். இந்த ஸ்லோகத்தையும் சொல்லி நம்ம சிவபெருமானை நம்ம வழிபடலாம். இது வந்து ரத சப்தமி அப்படிங்கிற இந்த நாளை நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செஞ்சு நம்ம வந்து நிறைய பாவங்களிலிருந்து நம்ம விடுபடலாம். எல்லாருமே பாவம் செஞ்சுருக்கோம் அதனால இதை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பொதுவாக அந்த காலத்திலிருந்தே இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் அந்த மாதிரியான நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அதுலேருந்து விடுபடுவதுக்காக சில வழிமுறைகள் அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. இது வந்து ஆற்றுலையோ குளத்துலையோ அந்த காலத்தில் வந்து எல்லாத்துலேயுமே நீராடுவாங்க. இப்போ நம்மளுக்கு அந்த சௌகரியம் கிடையாது. அதனால் நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம எப்போவும் யூஸ் பண்ணுற மாதிரியே நம்ம வந்து இந்த இலைகளை வச்சு குளிக்கலாம். இது முடியாதவங்க, இலைகள் கிடைக்காதவங்க வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரிசி மாவை வந்து விரைச்சி விட்டு எறும்புகளுக்காக நம்ம தியானம் பண்ணி நம்ம எறும்புகளுக்கு அதை கொடுத்தோன்னா அவங்களுடைய இது வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதுதான் விவஸ் இந்தரோட இது. இந்த விஷயங்களை நீங்களும் கேட்டு நீங்கள் பயன்பெறலாம். வணக்கம் விவஸ், நன்றி.